இல்லை ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். இன்னைக்கு நாம வீடியோ யாரை பத்தி பேச போறோம் தெரியுமா? Elagayu family, தங்கமயில் family, என் தங்கச்சி, அன்பு தங்கச்சி காயத்ரி தங்கச்சி பத்தி வீடியோ பேச போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் பேசலாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ என்னன்னா என் தங்கச்சி காயத்ரிமா வீடியோ போட்டு அதை ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. என்ன அப்படின்னா, தங்கச்சி காயத்ரிக்கு இப்போ உடம்பு சரியில்லையாங்க. அது போக குழந்தைக்கும் உடம்பு சரியில்லையா. ரெண்டாவது தங்கச்சி காயத்ரிக்கும் இளவரசனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சண்டை போய்கிட்டு இருக்கா ரெண்டு பேருக்குமே. தங்கச்சி ஒரு வீட்டில் இருக்காங்க, இளவரசன் என்ன ஒரு வீட்டில் இருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, ஐயா நல்ல கணவர் நீங்க, சரியா? வெளியே எப்படி உங்களை வந்து ஆயிரம் பேர் குடிக்கிறீங்க வைக்கிறீங்கன்னு உங்களை ஏளனமாக பேசினாலும் நீங்கள் ஒரு நாள் தங்கச்சி காயத்ரியவோ குழந்தைய விட்டுட்டு போனதில்லை, விட்டு கொடுத்து போனதில்லை. ஏன்னு எப்படி இளவரசனை பண்றீங்க? தங்கச்சி பாவம் இல்லையா? கொஞ்சமா ப்ளீஸ்ண்ணே, எனக்காக தை நான் உங்களை வந்து இந்த விஷயத்த பேசவே கூட நினைச்சேன், பட் என்னால் இருக்க முடியல பேசாம. நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சமா தங்கச்சியை பாருங்க, தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க, மரும பிள்ளைய ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் என்ன ஏதுன்னு கவனிங்கண்ணே. தயவு செய்து குடிக்காதீங்க, ஃப்ரெண்டு கூட சேர்ந்துட்டீங்க சுத்தாதீங்க, வைக்காதீங்க. தங்கச்சி ஒத்தையில இருக்குன்னா நீங்க தான் அதுக்கு ஒரு ஆதரவு. கணவன் மனைவினா சிவனும் சக்தியும் மாதிரி. இங்க சிவன் ஒரு பக்கம் இருக்காரு, சக்தி ஒரு பக்கம் இருக்க மாதிரி இருக்கு. சிவனும் சக்தியும் சேர்ந்தாதான் மாசுறான்னு பாட்டே வந்திருக்கு. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு அருமையான மனைவி, சத்தியமா சொல்றேன், தங்கச்சி காயத்ரி மாதிரி ஒரு அருமையான மனைவி யாருக்கும் கொடுத்து வைக்காது. நீங்க அவ்வளோ பாசமா என் தங்கச்சியை பார்த்து தங்கமயிலே அப்படின்னு சொல்றது அந்த அந்த வார்த்தையே அவ்வளோ ஒரு புனிதமா இருக்கு. நான் வந்து ஒரு நல்ல நண்பனா, ஒரு ஒரு பிரதரா சொல்றேன், எனக்காக தயவு செய்து நீங்க வந்து தங்கச்சி காயத்ரி அம்மா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூட்டு போய் காமிங்க, மரும பிள்ளையும் கூட்டு போய் காமிங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன். சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.